Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பரிசுத்த மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 10ஆம் அதிகாரம் 37வது வசனம், Saint Matthew chapter 10 verse 37. தகப்பனையாவது தாயையாவது என்னிலும் அதிகமாய் நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரன் அல்ல. மகனையாவது மகளையாவது என்னிலும் அதிகமாய் நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரன் அல்ல. எனக்கு பிரியமானவர்களே, நாம் ஆண்டவரை எப்படி நேசிக்க வேண்டும் என்று கர்த்தர் இந்த நாளில் நம்மளோட கூட பேசி கொண்டிருக்கிறார். எப்படி நேசிக்கிறோம்? நேரம் இருக்கும்போது நேசிக்கிறோம். ஆமே. நல்லா தூங்கிடுவோம். தூங்கி ஏந்திரிச்சதுக்கப்புறம் ஒரு கண்ணை மூடிட்டு அப்படியே கண்ணை மூடி கண்ணை இறுக்கமாக மூடி அப்படியே போத்திக்கிட்டோ அப்படியே ஸ்தோத்திரம் பண்ணிட்டு ஒரு வசனத்தை வாசிச்சுட்டு முடிச்சுக்கிறோம். இதை நாம் அவரை நேசிக்கிறது, இப்படி தான் நேசிக்கிறதுன்னு நினச்சிட்டு உக்காந்துட்டுருக்குறோம். ஆனால் பிடிச்சவங்கள்ட்ட மணிக்கணக்காக பேசிக்கிறோம், அப்படியே கொஞ்சம் கொலாவரம் சிரிக்கிறோம், அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்குறோம், வரோம் போகிறோம். இது நேசமல்ல, அது வேஷம், அது வேஷம். எனக்கு பிரியமானவர்களே, இந்த பூமியில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஹாப்பியாக நினைக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து குழந்தைங்க தான். அந்த குழந்தைங்களை நேசிக்கும்போது அவங்க அந்த மழலை சிரிப்பு சிரிப்பாங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அதை சிலர் அழ வச்சு பார்ப்பாங்க, சிலர் சிரிக்க வச்சு பார்ப்பாங்க, சிலர் அடித்து பார்ப்பாங்க, சிலர் உதச்சி பார்ப்பாங்க. எப்படியோ இருந்துட்டு போட்டோம் அந்த சிறு குழந்தைங்க. அதான் ஆண்டவர் சொல்கிறாரு, மகனையாவது மகளையாவது என்னிலும் அதிகமாக நேசி எனக்கு பாத்திரம் நல்ல. நிறைய விசுவாச பிள்ளைகளாக இருக்கட்டும், ஊழியர்களாக இருக்கட்டும், சபையில் வந்து குழந்தைங்களை வச்சுருக்கும் போது தான் அப்போ தான் கொஞ்சம் வாங்கலாம். என் செல்லம், என் பட்டு, என் கண்ணுக்கிட்டு நான் கொஞ்சம் வாங்கலாம். அதில் ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். நம்ம எந்த லிஸ்ட்டில் இருக்கிறோம் என்பதை நம்மளே நம்ம தீர்மானிக்கக்கூடிய விசேஷத்துக்குள்ளே வந்திருக்கிறோம். ரைட்டா இல்லையா? எனக்கு பிரியமான சகோதரனே, தயவுசெய்து கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. சகோதரியை கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க. உங்கள் நேரத்தை ஒதுக்கி ஆண்டவர் சமூகத்தில் உட்காரீங்க பாருங்கள், மணிக்கணக்காக உட்காரீங்க பாருங்கள். அதை தான் கர்த்தர் விரும்புகிறார். அதை நீங்கள் விட்டுடாதீங்க, அதை விட்டுடாதீங்க. சிலர் ஃபோன் வரும், ப்ரேயர் நடந்துக்கிட்டே இருக்கும், முக்கியமான கால்ஸ்ன்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போவாங்க. சொல்லிடாதீங்க, சொல்லிடாதீங்க. இயேசு அப்பா காட்டிலும் இந்த உலகத்தில் முக்கியமான நபர் ஒருத்தரும் கிடையாது, ஒருத்தனும் கிடையாது, ஒருத்தியும் கிடையாது, எவனும் கிடையாது, எவளும் கிடையாது. எனக்கு ஒரு குடும்பத்தை தெரியும். நடந்த சம்பவத்தை உங்களுக்கு நான் சொல்கிறேன், தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. ப்ரேயர் நடந்துக்கிட்டு இருக்குது, ஊழியக்காரர் அங்கே மெசேஜ் கொடுத்துட்டு இருக்கிறார். இங்கே வாட்ஸ்அப்பில் சாட்டிங் போகுது, ஹாய் how are you வாட்ஸ்அப்பில் போகுது. ஊழியக்காரர் அங்கே செய்தி கொடுத்துட்ருக்கிறார், இங்கே வாட்ஸ்அப்பில் போயிட்டுருக்குது. ஊழியக்காரில் அங்கே பேசிகிட்டு இருக்கார், இங்கே மொபைல்லையே சாட்டிங் பண்ணிட்டுருக்கிறாங்க. ஒரு பெரிய போஸ்டிங் தான், கவர்மெண்ட் போஸ்டிங் தான், ஒன்றுமில்லாமல் போயிட்டாங்க. கர்த்தர் அடிச்சிட்டாரு, குடும்பம் அழிவுக்கு நேராக போயிடுச்சு. கர்த்தர் அடிச்சிட்டாரு. நீ ஊழியக்காரனுக்கு விரோதமாக இருக்கலாம், ஊழியக்காரனுக்கு விரோதமாக நீங்கள் என்ன வேணால் பண்ணலாம், ஆனால் எல்லாவற்றையும் துறந்து கர்த்தருக்காக அங்கே பேசிட்டு இருக்கிற ஒரு மனுஷனுடைய வார்த்தையை உதாசீனப்படுத்த நினச்சிட்டு இருக்காதீங்க. அந்த மனுஷன் பேசிக்கொண்டிருப்பது தேவனுடைய வார்த்தை.
Be careful. நீங்கள் எந்த சபைக்கு போனாலும் தயவு செய்து மொபைலில் வச்சுக்கிட்டு ஒழுக்கமாக உட்காருங்க. சுவிட்ச் ஆஃப் பண்ணி ஓரம் போடுங்க. சைலண்ட் மோடில் போட்டு ஓரம் போடுங்க. ஆண்டவர் சமூகத்தில் உட்காருங்க. நடந்த சம்பவத்தை சொல்கிறேன். குடும்பமே ஒன்றுமில்லாம போயிடுச்சு. கவர்மெண்ட் ஜாப்பு லைஃபே ஸ்பாயில் ஆகிடுச்சு. ஒரு ரூபாய்க்கு வழி இல்லாத சூழல் அமைஞ்சு போயிடுச்சு. கர்த்தருடைய கோபம் வந்துருச்சு. இன்றைக்கி நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா, தகப்பனையாவது தாயாவது என்னிலும் அதிகமாக நேசிக்கணுங்க பாத்திரம் நல்ல தாய் தந்தைவே அதிகமாக நேசிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாரு. மகனை மகளையும் அதிகமாக நேசிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாரு. பாலா போன மொபைலை நேசிக்கிற கூட்டம் தான் இன்றைக்கி விசுவாசிகளும் ஊழியக்காரர்களும் ஆண்டவருடைய பிள்ளைகளுமா இருக்கிறாங்க. எப்படிங்க அவருக்கு பாத்திரமாக இருக்க முடியும்? நீங்கள் அவருக்கு பாத்திரமாக இருக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? ஒவ்வொருத்துக்கும் ஒரு பாஸ்வேர்டு. வாட்ஸ்அப்புக்கு தனி பாஸ்வேர்டு, ஃபேஸ்புக்கு தனி பாஸ்வேர்டு, நம்பர்ஸுக்கு ஒரு பாஸ்வேர்டு. அதை நீங்கள் ஓப்பன் பண்ணால் தான் பண்ண முடியும். நீங்கள் ஆண்டவருக்கு பாத்திரமா? இந்த பாத்திரத்தை வச்சு ஆண்டவருக்கு ஒரு யூஸும் கிடையாது. உங்களை வச்சு கர்த்தர் என்னத்தை செய்ய போகிறாரு? உன் குடும்பத்துக்கு என்ன அற்புதம் நடக்க போகுது? உன் சொந்தக்காருக்கு என்ன அற்புதம் நடக்க போகுது? உன் உறவுகளுக்கு என்ன அற்புதம் நடக்க போகுது? இல்லை உன்னை கொண்டு உன் சபைக்கு என்னதான் நடக்க போகிறது? மனம் திரும்பிடுங்க. கர்த்தர் அடிக்கிறதுக்கு முன்னாடி மனம் திரும்பிடுங்க. கர்த்தருடைய கோபம் உங்க மேலே படுறதுக்கு முன்னாடி, தேவனுடைய தூதர்கள் உங்க மேலே விழுவதற்கு முன்பதாக மனம் திரும்பிடுங்க. எனக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, ரொம்ப கவனமாக இருக்கணும். யாரையும் நேசிக்கணும்? யாரையும் நேசிக்கணும்? உலகத்தை நேசிச்சுட்டு உட்காந்துருக்கிறதுக்கு தான் கர்த்தர் நமக்கு இந்த கிருபையுள்ள ரத்தத்தை கொடுத்துருக்கிறாரா? உலகத்தோட கூட ஒத்த விஷயம் தரித்து கொண்டு இருக்கிற கிருபையுள்ள ரத்தத்தை கொடுத்துருக்கிறாரா? கிடையாதுங்க. ஏங்க, நீங்கள் வேலைக்கு போனாலும் நீங்கள் கர்த்தருக்கு பயப்படுற பயத்தோடு இருக்கிறதுக்கு அடையாளம் என்ன தெரியுங்களா? அந்த வேலையில் உண்மையாக நீங்கள் செய்கிறீங்க பாருங்கள், உத்தமாக செய்கிறீங்க பாருங்கள், அங்கே ஓபி அடிக்கலை பாருங்கள், அங்கே யார்ட்டையும் மொபைலில் சாட்டிங்கு ஃபோன் அதுன்னு பேசலை பாருங்கள், அந்த வேலையில் உண்மையாக கரெக்டாக இருக்கிறீங்க பாருங்கள். அப்போ தாங்க நீங்கள் வாங்கலை சம்பளம் அது செரிக்கும், அது டைஜஸ்ட் ஆகும். இல்லை அது உங்களுக்கு வேட்டு வச்சிடும். நீங்கள் சம்பாதிச்சாலும் ஏதாவது வீண் செலவுகளை கொண்டு போயிடும். மாதம் நீங்கள் எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க, அந்த சம்பாதிக்கிற காசில் எதையாவது வாங்கணும், எதை சேர்த்து வைக்கணும், கடன் அளிக்கணும், தேவைகள் சந்திக்கப்படணும், எல்லா டியூவும் ரிமூவ் ஆகணும். ஆனால் அது எதுவுமே உங்களுக்கு இல்லை. வீண் செலவுகள் இந்த மாதம் அதிகமாகிடுச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் வேலையில் ஓப்பி அடிச்சிட்டீங்க, கர்த்தருக்கு விரோதமாக செஞ்சிட்டீங்க. எனக்கு அன்பு சகோதரனே சகோதரியே, ஆண்டவரை நேசிக்கிறது அப்படின்னு சாதாரண விஷயம் கிடையாது. எடுத்த உடனே நேசிக்கிறேன் உண்மைதான் ஐயா அப்படின்னு சொல்லி பாட்டு பாடுறதுல ஒன்றும் நேசிக்கிறது கிடையாது. ஆமாம், அன்பு கூர்வை இன்னும் அதிகமாய் அப்படி பாட்டு பாடி சொல்கிறதுனால உடனே அவரை நேசிக்கிறதெல்லாம் கிடையாது. ஆராதனை ஆராதனை அப்படி முடிக்கிறதுனால உடனே பிரசன்சத்தில் வந்துருச்சு, அந்நிய பாஷை பேசி கரங்கள் தட்டி ஆண்டவரை நேசிக்கணும்னு அர்த்தம் கிடையாது. Don't cheat about yourself. ரொம்ப கவனமாக இருந்துக்கணும்.
நம்மை குறித்து திட்டங்களும் தீர்மானமும் நமக்கு நல்லா தெரியுது. என் அன்பு சகோதரனே, மனம் திரும்பிடுவோம். உங்களால் என்னால் நம்ம குடும்பத்துக்கு ஒரு ஆதாயம் இருக்கணும், சபைக்கு ஆதாயம் இருக்கணும், வேலைக்கு ஒரு ஆதாயம் இருக்கணும், நம்ம பேங்க் பேலன்ஸ் ஆதாயம் படணும். நான் ஆண்டவர் நேசிக்கிறதுல என் பேங்க் பேலன்ஸ் ஆசீர்வதிக்கப்படும். நான் ஆண்டவர் நேசிக்கிறது என் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். ஆண்டவர் நேசிக்கிறதுல எனக்கு இந்த ஊழியத்துக்கு தந்த என் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். நீங்கள் உங்களை விட்டு கொடுக்கும்போது உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும். நீங்கள் கர்த்தருக்காக உங்களை விட்டு கொடுக்கும்போது உங்கள் சபை நல்லா இருக்கும். உங்களால் ஆத்துமாக்கள் சபையில் வரணும். ஆண்டவரை நேசிங்க. My dear brother and sister, கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக. தகப்பனையாவது தாயையாவது என்னிலும் அதிகமாக நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரன் அல்ல. மகனையாவது மகளையாவது என்னிலும் அதிகமாக நேசி எனக்கு பாத்திரம் இல்லைன்னு சொன்னீங்களே ஆண்டவரே. நீர் விரும்புகிற பாத்திரமாக எங்களை அர்ப்பணிக்கிறோம்ப்பா. நீர் விரும்புகிற பாத்திரமாக நாங்கள் இருக்கணும் ஆண்டவரே. ருசியுள்ள ஆஸ்வாதமாக எங்களை எடுத்து பயன்படுத்தும் கிருபை செய்யும். ருசியுள்ளவர்களாக நாங்கள் இருக்கணும். வேஸ்ட்டாக நாங்கள் இருக்கக்கூடாது. கிருபை செய்யும் இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.